இப்ப இல்லையோ நீங்க போங்க, நீங்க ஒவ்வொரு ஆக்களும் கடைக்கு போங்க, உங்களோட கடைக்கு போங்க, ஒவ்வொரு ஆக்களும் கடைக்கு கட்டி கொண்டு வரோம் போங்க. உங்களோட கடை இது, உங்களோட கடை இது, நீங்க போங்க உங்களோட கடைக்கு, நீங்க போங்க உங்களோட கடைக்கு, உங்களோட கடைக்கு போங்க நீங்க.
அது என்னோட படிச்ச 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 பலன் படுது. அருவாசி பேர் இன்றைக்கு கஞ்சா தூள்னு சொல்லி களவு கேஸ்ல தெரியாங்க. நாங்க சொந்தமா தான் புரிச்சு அதை யோசிக்கிறீங்களா?
எத்தனை நாளா போடல நீங்க? எடுங்க, நாங்க எடுங்க உடனே. உடனே எல்லாம் கலட்டு கலட்டி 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 மடிக்க நீங்க கலட்டி மடிக்க வைங்க. இந்த கடையாங்க ஆரை ஆரை ஆரை.
வவுனியா மாநகர சபையால் இலுப்பையடி வீதியோர வியாபார நிலையங்கள் அகற்றப்பட்ட போது அப்பகுதியில் வீதியோர வியாபாரிகளுக்கும் மாநகர சபையினருக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தது. வவுனியா இலுப்பையடி பகுதியில் அமைந்திருந்த வீதியோர கடைகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கை வவுனியா மாநகர சபையால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த இடத்திலிருந்து வேறு மாற்று இடத்திற்கு சென்று வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஏற்கனவே மாநகர சபையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அகற்றப்படாத வர்த்தக நிலையங்களை அகற்றும் நடவடிக்கையை மாநகர சபை முன்னெடுத்தது. இதன்போது வீதியோர வர்த்தக நிலைய உரிமையாளர்களால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
போலீஸ் போலீஸ் கத்திய வாங்க.
ஐயோ, நான் வெட்டி ரெண்டை வெட்ட சொன்னாங்க, கத்தியால தானே வெட்ட இயலும்.
சரியா? இந்த கடையாச்சு, இந்த கடையாச்சு.
உனக்கு சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யணும், சம்பளம்.
எத்தனை நாளா போடல நீங்க? எடுங்க, நாங்க ஏத்துறோம். எடுங்க உடனே, உடனே எடுங்க. அடுத்த கடைக்கு வாங்க, அடுத்த கடையா. இந்த கடை சரியா? அண்ணா அடிக்கல, நான் ஒரு மனுஷன், அடிக்க நான்
இந்த வந்துட்டார் ஓனர். இந்த கடை.
சார் அதை கடை கட்டுவோம். இப்ப இல்லையோ சரி, நீங்க போங்க. நான் நீங்க ஒவ்வொரு ஆக்களும் கடைக்கு போங்க, உங்க கடைக்கு போங்க. ஒவ்வொரு ஆக்களும் கழிச்சு கழிச்சு கட்டி கொண்டு வரோம். போங்க. இதுல வந்து வெளியே நிக்க வேண்டாம், போங்க. தயவு செய்து போங்க. எல்லாரும் உங்களோட கடைக்கு போங்க. உடனடியாக கட்டுங்க. வானத்தை பிடிச்சி நீங்க ஒன்றுமே போட இல்லையா? இன்றைக்கு எங்க இருக்கு? அப்ப என்னதுக்கு இந்த கடை இங்க இருக்கு? இதுல சாமானும் இல்ல, ஒன்றும் இல்ல. இந்த கடை தற்காலிகமா தேவையில்லையே, தற்காலிகமா தேவையில்லையே. உங்களுக்கு இன்னொரு கடை அங்க இருக்குல்லோ, அப்ப யாருக்கு இருக்கு? அப்ப நீங்க சாமான் போடாம என்னதுக்கு படுத்திருக்கணும்? இல்ல இல்ல, ஏன் நான் கதைக்கிற முதலாவது நான் என்ன கதைக்க விடுங்க. நீங்கள் எப்ப எழும்பி அவடத்துக்கு போறேன்னு சொன்னீங்கள்? நீங்கள் எங்களுடைய ஆணையாளர் நகரசபைக்கு எந்த திகதியில எத்தனாம் திகதி தாரம் இத்தனாம் தேதி நாங்கள் போறோம்னு நீங்கள் சொன்னீங்கள். இல்ல, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில். இல்ல, எந்த திகதி, எந்த மாதம், எந்த திகதி, எந்த வருஷம்? ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி போறோம்னு சொன்னீங்க. ஓமோ இல்லையோ? ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் இடம் ஒதுக்கினாச்சு. ஆர்ஐ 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 இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இடம் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் உடனடியாக நகருங்கள். உடனடியாக அந்த இடத்துக்கு போங்க. எல்லாரும் சகலரும் போங்க அந்த இடத்துக்கு. எங்களுடைய மாநகர போக்குவரத்து சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் இருக்கணும். மாநகரத்துல இடையூறு இல்லாம மக்கள் வந்து போகணும். வைத்தியசாலை சுற்றுவட்டம் எப்படி இருக்குன்னு இப்பயே பாருங்க. இடத்துல வடிவா பாருங்க. எங்களுடைய மாநகரத்தினுடைய ஒரு தேவாலயத்துக்கு முன்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்க வாழ்வாதாரத்துக்குரிய வாரம் வருங்க, வாரம் வருங்க. உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆள் மட்டும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. என்னுடைய உங்களுக்கு நீங்கள் இப்படி கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கதைக்க விடுங்க. நான் கதைக்க வேண்டாம், நான் கதைக்கிறேன் வடிவா. கிளியர் பண்ணுவோம், எல்லாம் கிளியர் பண்ணுவோம். சகலதுக்கு முதலாவது நீங்கள் வலிக்கிறீங்க, எல்லாம் கிளியர் பண்ணுவோம், சகலதும் கிளியர் பண்ணுவோம். ஒட்டு மொத்தமா மாநகரத்துல எல்லாம் கிளியர் பண்ணுவோம். நீங்களும் வலிக்கிறீங்க, நீங்க வலிக்கிறீங்க.
இதனால் வர்த்தகர்களுக்கும் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டது. இதையடுத்து அவ்விடத்தில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதுடன் வீதியோரமாக இருந்த வர்த்தக நிலையங்களும் முழுமையாக இதன் போது அகற்றப்பட்டதுடன் போலீசார் பாதுகாப்பு கடமையில் நிறுத்தப்பட்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அது இலங்கையில் இருக்க சட்டம். சரி, அதுக்கு மாநகர சபை இப்ப வந்து நகராதிபதி அவர் முடிவெடுக்குது எல்லாம் இது எடுத்து அங்க போக சொல்லி உங்களுக்கு.
அங்க போறேன் சார், நாங்க போறோம்.
கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க, நான் கதைக்கிறேன். உங்களோட முடிவு எடுங்க, பரவாயில்லை. அது என்ன சொன்னா இப்ப உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கு சரியா ஐயா? கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் கதைக்கிறேன்.
சத்தம் சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க.
இப்ப உங்களுக்கு இப்ப ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் இல்லை, 14 இருந்து கொடுத்திருக்க ஒரு இடம் சரியா? முந்தி இந்த அரசாங்கமும் உங்களுக்கு இடம் கொடுத்தேன். கொடுத்துக்கு முன்னாலே ஒரு நல்ல இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு கொஞ்சம் நில்லுங்க அம்மா, சரியா? அந்த இடத்துக்கு போயிட்டு கடை செஞ்சு உங்களுக்கு சொல்லிருக்கு தானே. சரி, இன்னும் உங்க செய்ய இல்லை. இப்ப வந்து இருக்கு நகராதிபதி ஐயா முடிவு எடுத்து இதெல்லாம் கலட்டி அங்க கொண்டு போக சொல்லு. அப்ப நீங்க கொஞ்சம் நில்லுங்க. உங்களுக்கு சட்டப்படி எடுக்கிற முடிவு இருந்தா உங்களுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த உடைக்கிறதுக்கு அது எதிராக உங்களுக்கு முடிவு எடுக்கணும்.
இடம் கொடுத்தாங்க தானே, எப்படி கொடுத்தாங்க? நாங்க மாடா எங்களுக்கு எழுத்து மூலியமா ஒரு நிரந்தரமா கடை அளந்து கொடுத்தாங்களா?
இடமே இல்ல சார், இடமே
சரி
ஒன்றுமே இல்ல, சரியா?
இல்ல அங்க.
சரி சரி, நீங்க ஐயா அப்ப நகராதிபதி அவரோட கதைக்கணும் போயிட்டு.
ஒன்றுமே இல்ல. கதைக்கிறது அவர் எங்க
இல்ல இல்ல, உங்களுக்கு நாள் கொடுத்து உங்களுக்கு சரி சரி, உங்களோட கதை சரி, நான் உங்களோட கதை சரியில்லைன்னு சொல்றேன் நான் சரி.
பிள்ளைகள் இருக்குதானே, எங்களுக்கு குட்டி பாப்பா பிள்ளைகள் எல்லாம் இருக்கு. அப்ப நாங்களும் உழைச்சுதான் சாப்பிடணும்.
ஆனா நீங்க போயிட்டு கதைக்கணும். ஏன்னா ஒரு நாள் முன்னா 2 நாள்ல இந்த நாள் கொடுத்தேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல, எங்களுக்குன்னா
போன கிழமை வந்து உங்களுக்கு கதைச்சுட்டா நீங்க.
ගිය සතියේ මීටින් සර්, ගිය සතියේ මීටින් එක තිබ්බා සර්.
ஓ
ඊට පස්සේ කිව්වා අපි මාසයක් ඉල්ලුවා සර්.
ஓ,
මාසයක් දෙන්න බෑ කියලා එයාලා කියනවා. අපිට ගිහලා එතන කඩේක් ගන්න මේ රෙදි ඔක්කොම කියලා ගෙදරට ගිහලා තිබ්බොත් මාසයක් බිස්නස් නෑ.
මෙහෙමයි මහත්තුරු වැඩේ.
එයාලා කඩේ කඩේ
හරිද මහත්තයා? මේකයි වැඩේ.
දැන් ඔව් කියන්නකෝ.
සර් එයාලා කලින් පොරොන්දු වුණා අපිට බෙදලා දෙන්න. ගිය ආණ්ඩුවේ තියෙනකොට අපිට මේක බෙදලා දෙන්නම් කියලා කිව්වා. ඊට පස්සේ ඒක නෑ.
இல்ல என்ன இந்த கன்னியாகுமரி நடந்து என்ன ஃபேன் கூட முடியல.
මෙයාලා ඇවිල්ලා එහෙම තමයි කලින් කිව්වේ.
දැන් හරි මෙහෙමයි ඔයගොල්ලන්ට පුළුවන් ඒගොල්ලොත් එක්ක සාකච්ඡා කරන්න.
දැන් එයාලා මාරු වෙනවා කියලා අපි දන්නේ නෑ.
එහෙම සර්.
අපිට මාස දෙකක් දෙන්න අපි දන්නම්.
8 දෙනෙක් ඉන්නවා අපි.
අපිට කඩේ කරලා අපි දන්නම්. ඒක තමයි අපි ආන්නේ සර්.
මෙහෙමයි පොඩ්ඩක් ඉන්න, පොඩ්ඩක් පොඩ්ඩක් ඉන්න.
ටයිම් ඕන.
මෙහෙමයි ඒක අපි දන්නේ නෑ. පොලිසිය අපිට කියලා තියෙන ආරක්ෂාව දෙන්න කියලා විතරයි.
එங்க தலைவர்
නෑ සර්, 8 දෙනෙක් විතර ඉන්නවා.
අපි දන්නේ නැහැ කියලා කිව්වේ නෑ. අපි ජනවා. අපි ජනවා සර්. අපිට ටයිම් දෙන්න. අපිට ටයිම් තමයි
මෙච්චර කට්ටිය යන්න අපේ ඉඩ නෑ සර්.
ඒක මෙහෙමයි.
අපිට ටයිම් දෙන්න සර්.
ඒක පොඩ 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 පස්සට එන්නකෝ. මම නගරතුමා
வந்து அங்காடி வியாபார சங்கம் இலிப்பேடி எங்களை வந்து இந்த மாநகர சபை வந்து ஆட்சி மாறின உடனே எங்களுக்கு எந்த ஒரு அறிவித்தல் இல்லாமல் ஒரு கடிதம் ஒன்றும் தராமல் எங்களை திடீரென்று உடனடியாக ஒழும்புமாறு இன்றைக்கு வந்து நிற்கிறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னதாக அதாவது கிட்டத்தட்ட இடம்பெற்ற வந்த காலத்திலிருந்து இதில் எங்கள் அண்ணாக்கள் எங்கள் அப்பாக்கள் இந்த இடத்துல தொழில் செஞ்சது. அதுக்கு பிறகு இப்போ நாங்களும் கனகாலமாக தொழில் செய்கிறோம். கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக இந்த இடத்துல கடை மாறி நாங்கள் தொழில் செய்கிறோம். எங்களுக்கு நிரந்தர தீர்வு தாரம் கட்டித்தாரன்னு சொல்லி டிசிசி மீட்டிங்கில் முடிவெடுத்தது. 2-3 முறை முடிவெடுத்தது. அப்போ இருந்த நகரசபை அதுக்கு சம்மதிச்சது. இப்போ இந்த அதற்கு பிற்பாடு வந்து இப்போ இந்த மாநகர சபை வந்த உடனே எங்களை அதாவது கிட்டத்தட்ட சாய்க்கிள், சங்கு, தாவாப்பட்டி, அடுத்தது டெலிஃபோன் இவ்வளோ சேர்ந்து இந்த கூட்டாட்சியை அமைச்சு அதாவது உடனடியாக அதாவது எங்களை எந்த ஒரு கால அவசியம் இல்லை, நாங்கள் டைம் கேட்டாங்க அதுவும் தராமல் அதாவது இந்த சேச்சை அடிப்படையாக வச்சு மக்கள்கிட்ட போக்குவரத்து சொல்லி அடிப்படையாக வச்சும் தான் எங்களை நிற்கிறாங்களோ இந்த இடத்தை விட்டு ஒழும்ப சொல்லி நாங்கள் 8ஆம் மாதம் 10ஆம் தேதி வரையும் டைம் கேட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு டெய்லி லோன், மாச வட்டி, குடும்ப செலவுக்கு காசு பிரச்சனை, செக்கு பிரச்சனை சொல்லி கேட்டாங்க. அதுக்கு கூட டைம் தராமல் இந்த அதாவது போன செவ்வாய்க்கிழமை சொல்லி இந்த திங்கட்கிழமை ஒழும்ப சொல்லி இன்றைக்கு வந்து இந்த கடையை ஆட்டி கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட
அதாவது எங்களை அடிக்க வந்த மாதிரி நடந்துட்டுது. அப்போ அந்த அளவுக்கு பிரச்சனை வந்துட்டுது. எல்லாம் உடைச்சி தேச பயங்கரமான பிரச்சனை போங்கிறத
நாங்க தேச துரோகம் செஞ்ச மாதிரி எஸ்கேப்பா கூட்டிட்டு வராங்க எங்களை எழுப்புறதுக்கு.
மற்றது கொஞ்சம் மற்றது இந்த சேச்சிக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இதுக்கு நாங்கள் ஒரு
சேச்சி மறைச்சா எங்களோட தொழிலுக்கு என்ன பிரச்சனை? சேச்சால தான் மெயின் பிரச்சனை, எங்களை அகற்ற சொல்லி.
கடை மறைச்சா சேச்சிக்கு வாரசரம் மரம் தானே எப்பயுமே.
சரியா? சேச்சிக்கு என்ன பிரச்சனை? ஏன் எங்களோட வயிற்றுல சேச்சால அடிக்கிறாங்க? மற்றது எத்தனை அந்த அதில் சொன்னாங்க போர்டு மறைக்குது. நாங்கள் அப்போ அந்த கடையை உடனே நாங்கள் அகட்டிட்டோம் அந்த போர்டு மறைக்குன்னு சொன்ன கைக்கு.
நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு போகிறோம் தான் சொன்னாங்க. நாங்கள் இந்த இடத்த இப்போ சட்ட அதாவது நடப்பாத போட இல்லாது நான் இப்போ போடணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் கால அவசியம் தெரியல. அதே மாதிரி இந்த பள்ளிவாசல் கடைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளிவாசல் கடை வந்து நடப்பாது தானே.
இல்லை எத்தனையோ சமுதாயம் அவங்களோட ஒத்துமை அவங்களோட
இப்போ நாங்கள் வந்து அவங்களோட வாழாத சொல்லல, நாங்கள் உதாரணம் தான் சொல்கிறோம். அவங்களும் எங்களை மாதிரி வியாபாரம் தான். ஆனால் இன்றைக்கு ரிசார்ட் இருக்கப்படியாக அவங்க அசைக்கலா சொத்து மாதிரி மஸ்தானும் ரிசார்ட்டும் இருக்கிறபடியாக அவங்க இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எம்பி மாதிரி அமைச்சர் மாதிரி இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை.
நிரந்தரமான ஒரு தீர்வு எடுத்து கொடுத்து அவங்க செய்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களை சமுதாயத்துக்கு தான் இன்னும்.
எல்லாம் பேருக்கு தான். எலெக்ஷன் மட்டும் எங்கள் ஊருக்கு வருவாங்க, வடியா காய்ப்பாங்க, வடியா செய்வாங்க. போன பிறகு தம்பி அது மாநகர சபை எடுத்த முடிவு, அது அவர் எடுத்த முடிவு. அப்போ நீங்கள் யார்? உங்களோட கட்சியில் கேட்டாங்க தான் நின்று நிற்கிறாங்க. எலெக்ஷன் மட்டும் நாங்கள் வரோம், நாங்கள் காசை செலவு செய்யணும், இல்லை எல்லாம் செய்யணும். கடைசியாக எங்களுக்கு ஒரு தேவைன்னு சொன்னால் இல்லை. அதுக்கப்புறம் வந்து தம்பி அது விடு, அது அவர் செஞ்சது இவர் செஞ்சதுன்னு சொல்லிட்டு ஜாலரா அடிச்சுட்டு போகிறாது. இப்படி தான் காலகாலமாக எங்கள் தமிழ் எம்பிமார்கள், தமிழ் அரசியல்வாதிகள் அப்படி தான் செய்கிறாங்க.
தொடர்ந்து 4 வருஷம் இல்லை நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், ஒரு பிரச்சனையுமே இல்லை.
சரியா? 4 வருஷமாக தொடர்ந்து வியாபாரம் செய்கிறோம். ஒரு இப்போ இவங்க திடீர்னு வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இவங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு ஒரு டைம் தர இல்லாமல் இருக்குது.
10 நாள் தான், 10 நாள் பதவி எடுத்து 10 நாள் தான்
உங்களுக்கே தெரியும், இந்த அதாவது சபை கூடி 30ஆம் தேதி சபை கூடினது. இன்றைக்கு எத்தனாம் தேதி? 15 நாள் கூடி முடிவெடுக்கலை. அதில் கூட சபையில் முடிவெடுத்த வந்து எங்களுக்கு அந்த அதாவது கடையில் தற்காலிகமாக கட்டி தாரம் போகிற மாதிரி தான் காய்ச்சது. ஆனால் அவங்களுக்கு கூட ஓமன் சொல்லாமல் எல்லாம் எடுத்தாங்க அவுட்டோம்னு சொல்லி ஏன்னா உடனே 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 ஒழுப்போனோம். ஏன்னா நாங்கள் இந்த மானிய மாட்டம் இல்லை, நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்துருக்கிறோம், இந்தியாவிலேருந்து வியாபாரம் செஞ்சு அங்கே தான் நாங்கள் கொண்டு போகிறோம். அப்படி தான் நாங்கள் இவங்க எண்ணம். ஆனால் தான் இந்த இதில் சங்கு, சாக்கில், வீடு, இது தாழ்பட்டு, அதை டெலிஃபோன், இந்த இதுக்கு சொல்கிறோம். இது எங்கட வயிற்றுல அடிச்சிங்க. ஆனால் இந்த 5 கட்சியும் என்ன ஒரு 4 வருஷம் 5 வருஷத்தில் திருப்பி வருவீங்க. அப்போ நாங்கள் இதே இதில் 60 பேர் இருக்கிறோம், சரியா?
இதை முக்கியமாக மெயினாக அது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
ஆனால் நாங்கள் காய்ப்பம் கட்டாமல் நான் அந்த அஞ்சு கட்சியும் நான் வடிய சொல்கிறேன், முக்கியமாக தெரியும் யாருன்னு சொல்லி.
அந்த இடத்துல வியாபாரம் இல்லாமல் எல்லாம் லொஸ்ட் ஆகி தான் அந்த இடத்த விட்டு எல்லாம் விலத்தி வந்த இடம். அப்போ சரியான ஒரு நிரந்தரமான இடம் ஒரு 25 வருஷ காலமாகவே வவுனியாவில் அங்காடி வியாபாரிகளுக்கு இடம் ஒன்று ஒதுக்கி தரையில்லை, வவுனியா நகரசபையால் ஒதுக்கி தரையில்லை. இப்போ ஒரு 4-5 வருட காலமாக எங்களை பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் அண்ணா அவர்கள் வந்து எங்களை கூட்டிக் கொண்டு போயிட்டு கச்சேரி மூலமாக கதைச்சி அவ்வளோ பேரையும், அதாவது ரோட்டில் வச்சு அராஜகம் செய்யாமல் வடிவாக கூட்டிக் கொண்டு போய் இருத்தி இந்த மீட்டிங் கொண்டு வச்சு எல்லாத்தையும் கதைச்சி இந்த ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு ஒரு 4-5 வருட காலமாக எந்த ஒரு இடையூறு இல்லாமல் இந்த தொழிலை வழியாக செய்து கொண்டு போய் கொண்டிருந்தோம். அதுக்கப்புறம் நகரசபைக்கும் கூட்டிக் கொண்டு போயிட்டு ஒரு மீட்டிங் வச்சு இவங்களுக்கு ஒரு நிரந்தரமான இடத்தை ஒதுக்கி தர மட்டும் இவங்க இந்த இடத்துல இருந்து தொழில் செய்யட்டும். எல்லாம் எல்லாருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் 4 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்கள பிள்ளைகள் படிக்கணும், பல செலவுகள் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வேறு தொழில் தெரியாது. நாங்கள் இப்போ சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும்னா 1500 2000 ரூபா சம்பளத்துக்கு இப்போ வேலை செஞ்சு ஒரு குடும்பத்தை கொண்டு போயிடாத நிலப்பாடு. அதாவது பொருளாதார பிரச்சனையில் எல்லாருமே விலப்பட்டு பயங்கரமான கடன் பிரச்சனையில் இருக்கிறோம். அப்போ அந்த சுயமாக ஒரு தொழிலை செய்தால்தான் நாங்கள் கடன் பிரச்சனையை முடிக்கலாம், பிள்ளைகளுக்கு உரிய தேவையும் படிப்பு செலவுக்கும் இதை பார்க்கலாம். அப்போ நாங்கள் அந்த ஒரு சுயமான ஒரு தொழிலை செய்கிறதுக்கு தான் ஒரு இடத்த கேட்குற மொழியை மற்றபடி அவங்க சொல்கிறாங்க இந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் ஆக்சிடென்ட் உண்டு. A9 வீதியில் நடக்காத ஆக்சிடென்ட் நான் இங்கே நடந்து கொண்டிருக்கேன். ஆக்சிடென்ட்ன்றது இந்த இடத்துல ஆக்சிடென்ட் எந்த விதமான இடையூறும் இல்லை, வந்து பார்க்குறாங்க. அப்போ இப்போ சொல்கிறாங்க அந்த வவுனியா வைத்தியசாலை சுற்று வட்டாரத்தை வந்து கிளியர் பண்ணணும், அந்த இடத்துல வந்து ரோட்டை அபிவிருத்தி செய்யணுன்றதுக்காக இவங்களை ஒதுக்கணும்னு இப்போ ஒரு புதுசாக ஒரு கோரிக்கையை வச்சு இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு 10 நாள் கூட ஆகல, இவங்க எங்களோட இருக்கிற பழைய கோவங்களோ ஏதோ தெரியல, உடனடியாக அதை அகட்டுங்கன்னு சொல்லி போட்டு ஒரு டைம் காலாவசம் எதுவுமே தராமலுக்கு அராஜகம் பண்ணி அதை அவங்களா உடைக்கிறாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல்ல உடைச்சி எல்லாம் இழுத்து பறித்து பெரிய பிரச்சனைப்பட்டு எஸ்டிஎஃப்ஐயும் கொண்டு வந்து குமிச்சு போலீஸையும் கொண்டு வந்து இப்போ போலீஸார் அவங்க தான் எங்களுக்கு கதைச்சு சொன்னவங்க, உங்களுக்கு நாங்கள் ஒரு டைம் எடுத்து தரோம், நீங்கள் இந்த மேலே கட்டியிருக்க தரப்பாலெல்லாம் கலட்டுங்கோ, கலட்டினதுக்கு பிறகு நாங்கள் அந்த அவங்க சொல்கிற போலீஸுக்கு முன்னுக்குள்ள இடத்துல போயிட்டு இடம் ஒதுக்கி செய்து தாரோம். செய்து தந்தால்தான் நாங்கள் அதுக்கு போகலாம்.
தீவனம் எங்களுடைய வவுனியா மாநகர சபையினுடைய இந்த இலிப்பையடி சந்தியில் அமைந்திருக்கின்ற வைத்தியசாலை சுற்றுவட்டத்தில் அமைந்திருக்கின்ற வீதியோர நடைபாத பாதைக்குரிய வியாபார நிலையங்கள் அனைத்துக்கும் எங்களுடைய மாநகர சபையினுடைய நிலங்களான வவுனியா போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக உள்ள நிலம், அதே போன்று எங்களுடைய நகரசபைக்கு முன்பாக உள்ள நிலம், இந்த நிலத்துண்டுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வியாபார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இது நாங்கள் சபை கூடுவதற்கு முதலே எங்களுடைய மாநகர சபையினால் இந்த நிலங்கள் ஒதுக்கப்பட்டதோடு அவர்கள் ஏப்ரல் மாதம் அந்த தங்களுடைய வியாபாரத்தை முடித்துக்கொண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி தாங்கள் அந்த இடத்திற்கு செல்வதாக கூறியிருந்தார்கள். கூறியதன் அடிப்படையில் இவர்கள் இங்கு தற்காலிகமாக விடப்பட்டிருந்தார்கள். ஆனால் இன்று வரை, இன்று ஜூலை மாதமாகியும் இன்று வரை அவர்கள் செல்லாமையினால் அவர்களுக்கான இறுதி திகதிகள் கடந்த 12ஆம் திகதி வரை அவர்களுடைய கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்டும் அவர்கள் இந்த அத்துமீறிய செயற்பாட்டை எங்களுடைய மாநகரத்தினுடைய போக்குவரத்திற்கு இடையூறு, எங்களுடைய மாநகர மக்கள் சுதந்திரமாக எங்களுடைய மாநகரத்தில் நடமாடுவதற்குரிய அச்சுறுத்தல், இந்த குருந்து அதாவது எங்களுடைய உள்ளூர் பேருந்து சேவைகள் இந்த இலுப்பையடி சந்தியிலிருந்து செல்கிற போது எங்களுடைய மாநகர மக்கள், எங்களுடைய வவுனியா மாவட்ட மக்களினுடைய அதாவது பாதுகாப்பு கேள்விக்குறி, அதே போன்று பெண்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய வகையில் இந்த இலுப்பையடி இல்லை. மற்றும் உங்களுக்கு தெரியும், கடந்த 3 வருடங்களுக்கு முதல் இந்த இலுப்பையடி சந்தையில் இந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாக மாலை பாடசாலை நேரத்தில், பாடசாலை விடுகின்ற நேரத்தில் திருநாவற்குளத்தைச் சேர்ந்த பிரியங்கா என்கின்ற ஒரு 8 வயது மாணவி டிப்பர் தாக்கி இந்த இலுப்பையடி சந்தையில் ஸ்தலத்திலேயே பலியாகிய சம்பவம் எங்களுடைய வவுனியா வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த அந்த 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 குழந்தையினுடைய உடல் கூட மாலை 5 மணி வரைக்கும் அவ்விடத்தில் காய்ந்து கொண்டிருந்ததை கூட நாங்கள் எல்லோரும் அன்று அறிவோம். எனவே ஒரு மனிதாபிமான அடிப்படையிலும் எங்களுடைய மாநகர மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக நடமாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாத்திரமே இது அகற்றப்படுகிறது. அகற்றப்படவில்லை. இவர்களுக்கு தற்காலிகமாக ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு செல்வதற்கான கால அவகாசம் பல தடவைகள் கொடுக்கப்பட்டும் அது உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்காக இவர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இவர்களையோ யாரையுமே எங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை நாங்கள் பயன்படுத்தப் போவதும் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் அதாவது எங்களுடைய மாநகர சபையை பொறுத்தவரையில் எங்களுடைய மாநகர மக்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நகரத்துக்கு வந்து செல்ல வேண்டும் என்பதோடு எங்களுடைய இந்த போக்குவரத்துகள் மற்றும் எங்களுடைய மாநகரத்தினுடைய அழகை நாங்கள் சீர்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு தற்பொழுது உங்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும், இந்த எங்களுடைய சதோசா மார்க்கெட் உள்ளக வீதி, தர்மலிங்கம் வீதி, அதே போன்று மில் ரோட் அனைத்துமே அதாவது அந்த அங்கிருந்த அத்துமீறிய அந்த எங்களுடைய வியாபார செயற்பாடுகள் அனைத்தும் அகற்றப்பட்டு இன்று மக்கள் சுதந்திரமாக வருவது போல எங்களுடைய வைத்தியசாலையினுடைய சுற்றுவட்டம், அதே போன்று எங்கள் இலிப்பேடி சந்தி என்ற இந்த ஆகிய பகுதிகளிலும் மக்கள் சுதந்திரமாக நடமாட வேண்டும், சுதந்திரமான அவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகிறது என்பதை ஊடகங்கள் வாயிலாக என்னுடைய மாநகர மக்களுக்கு தெரியப்படுத்துவதில் நான் தெரியப்படுத்த வேண்டிய என்னுடைய தலையாய கடமை என்பதனால் தெரியப்படுத்துகிறேன். இனி தொடர்ந்து இன்றிலிருந்து இந்த செயற்பாடு உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்பதனையும் இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.